Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா எங்களோட பொங்கலோட பீகார் பொங்கல் செலிப்ரேஷனோட இரண்டாம் நாள். நேற்று வந்து பார்த்துருப்பீங்க அது எப்படி செய்கிறாங்கன்னா, அந்த கொழுக்கட்டை மாதிரி ஒன்று செஞ்சுருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து பொகியா. நம்ம ஊரில் பொங்கல்னா அவங்க ஊரில் பொகியாமாங்க. அதை வந்து எப்படி அவிக்கிறாங்க, அதை எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி செஞ்சு சாப்பிட்றாங்கன்னு தான் இன்றைக்கியான வீடியோ. நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வாங்க எப்படி போய் அதை வந்து எப்படி அவிச்சு எடுத்து சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சமைக்கலை. இன்றைக்கி அதுதான் சாப்பாடு. நாங்கள் வந்து நேற்று நைட்டே வந்து குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து சிக்கன் வாங்கி செஞ்சு வச்சுருந்தேன். அப்புறம் அவங்க வந்து என் ஓப்படி அவங்க ஓப்பி ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா மீன் வாங்கி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இது எப்படி சொல்கிறது, சைவம், வெங்காயம் பூண்டு இல்லாத ஒரு குழம்பு. ஸோ அவங்க வந்து அதை தான் சாப்பிட போகிறாங்க. அவங்களுக்கு மீன், எனக்கு சிக்கன். அதை செஞ்சாச்சு. தேவாவும் குளிச்சுட்டான். குளிரில் குளிப்பாட்டினால ரொம்ப கோவமாக இருக்கார். குளிர் தான். தேவா ஹாய் கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்து கோப்பா. Hi friends. அது வைப்ரேஷன், குளிர்னால ரொம்ப வைப்ரேஷன் ஆகுது. சாரி, அதனால மறைக்கிறது என்ன அவன் அப்படி பண்ணுறான். என்ன பாபு? Hi friends, good morning. எப்படி இருக்கீங்க? அங்கே பார்த்து சொல்கிறாங்க. ஒத்திதே சொல். சரி வாங்க, எப்படி சாப்பிட்றாங்கன்னு போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோவே அப்படி தான் தெரியுது. சைலண்டாக பாருங்கள், சரியில்லை வீடியோவே. ஏன்னா அங்கே பாருங்கள் பனி பெஞ்சிட்டு இருக்கு. லைட்டாக மழை பெய்கிற மாதிரியே பெஞ்சிட்டு இருக்கு. காமனாத்த
ভিডিও বানায় চলে যাচ্ছে বেঠারা। হ্যাঁ।
நாங்கள் நேற்று செய்யலை. அதனால் வந்து இவங்க வந்து சின்ன ஓப்படியாவோட இவங்க வந்து ஆத்தா. இவங்க நைட்டு வந்து கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அம்மா அப்பாவும் கொண்டு வந்தாங்க. என்னோடய அம்மா அப்பானா இல்லை, என்னோடய தம்பி, தத்தா தம்பி வந்தான். நைட்டு வந்து கொண்டு வந்தான். அதில் கொஞ்சம் வந்து கொடுத்துட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான். பக்கத்து தானே வீடு, அவன் வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் என்னோட அம்மா அப்பாவும் இவங்களோட இதுவும் வந்து கொண்டு வந்தாங்க. நாங்கள் செய்யக்கூடாதனால இன்றைக்கி பாருங்கள் அவங்க கொண்டு வந்ததை இந்த மாதிரி அவிச்சு சுடணும் ஃபஸ்ட்டு. இந்த பாருங்க, இந்த மாதிரி நெருப்பு இதில் வந்து கட்டை வச்சுருக்காங்க, ராட்டி வச்சுருக்காங்க. ராட்டியெல்லாம் நெருப்பு மூட்டி அதுக்குள்ளே போட்டு சுடணும். சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்க பாருங்க.
அப்புறம் அவங்க ஆத்தாவோட
आला बेटी छुवाला ना, ओइला खाली भिडियोला खाली बनाचे खाली। नाचे नाचे, गिदाए गिदाए।
இது வந்து மீன் குழம்பு, இது வந்து கறி குழம்பு. இது நான் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக வச்சேன். அப்புறம் வந்து இதெல்லாம் தொட்டு சாப்பிட கரெக்டாக இருக்கும். கிரேவி மாதிரி வச்சா நல்லா இருக்காது. கி গে, খালো? তামো? খালো মা?
দে বাবু, বাবু, বাবু নি।
মাই।
উঠ মা, উঠ মা, কি মা, কি মা? আয়।
জুরা তো হুরকুট হয়ে গেছে।
பார்த்துருப்பீங்க, நெருப்பை மூட்டி அதை சுடுறாங்க. எப்படி சுடுறாங்க? দে না, একটা দে তো মুখ। দে, அது। இங்க பாருங்க.
তোর প্যান্ট জামালা
நெருப்புல சுட்டு நல்லா கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கு. கொழுக்கட்டை மாதிரி இருக்கு.
মানে উঠা, মানে পড়ে যায়।
பாருங்க. இதை தான் புட்டு புட்டு நீங்கள் சாப்பிடணும். இதுதான் எங்களோட பொங்கலோட இரண்டாம் நாள். நேற்று நைட்டு, நேற்று சாயந்தரம் செஞ்சு, இன்னைக்கு காலையில் வந்து சுட்டு வச்சு சாப்பிடுவாங்க. நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. இதை ஒரு 10 நாளைக்கு வச்சுருப்பாங்க. வச்சிருந்து வச்சிருந்து அவிச்சு அவிச்சு சுட்டு சுட்டு அவிச்சு அவிச்சு சுட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு அவிச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், சுட்டு சாப்பிட்டா பிடிக்காது. சுட்டு சாப்பிட்டா பிடிக்காது. அவிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா எப்படி சொல்கிறது, கொழுக்கட்டை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கார கொழுக்கட்டை இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க.
ধর, ধর, ধর।
লিবো রে বাবা।
আর নি খাও।
লে।
তুই খানা।
একটা ঠুমা দে দে পুনি তো।
হ্যাঁ।
কি লানি কামা?
দে না গে, ভুগিয়া উঠাই।
இதான் என்னோட குழம்பு பாருங்க.
দেনা উঠাইলা।
இப்போ காலைல தண்ணி வச்சு சுட பாருங்க கொஞ்சம். மஜா? மஜா தாமு?
மஜா কি, மஜா இல்ல।
বাবু বস।
কি হইছে আজকে?
সিনা দিনু না।
কলা লিখে তুই তো, কলা চড়বার।
आउ, आउ, आउ।
नाइ ग। सोमा बोके देख ना, मामा उति देख। नानी बोकिया उता देख। बाबु बोकिया उता देख। तू बस ना ये सोमा।
बोकिया हान नाइ हाँ।
सोमा। सोमा, इति बस। गोटा
गोटा ना आधरा आधरा?
गोटा गोटा ना आधरा आधरा।
আপনার देखो ना मा। दाबा बहुत।
हाँ, ले, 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 ले।
बसेछि ना, भिडियो ले।
गुड़ तिलुवा दियो।
இட்லிக்கு வந்து சிக்கன் வந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் அழுத்தமா இருக்கு, அவ்வளவுதான். டேஸ்ட் சூப்பர்.
खाबा लागे तिलुवा के।
आदि खाबा लागे। प्रथम माछ खाबा के।
तिलुवा
तिलुवा खान, तिलुवा खान, खाइ खान खुब मजा।
तिलुवा खान माने?
इखान तिलुवा बेसी दाम।
இதுக்கு வந்து வெல்லமும் கொடுப்பாங்க, இது என்னன்னு தெரியல.
नागे।
पोल्टी आने दे, साकान आने दे।
बाटिए तो नि पाछ, उरो, उरो, करे ना, तोर बेला खा, तोर बेटा खा।
कि नागे साकान गे?
तू खाना नानी।
नि हम मुइ आगे।
पुछे लेछि ना तो दूध परिया बढ़िया, परिया बढ़िया।
हमारला उठा आन ना जा।
ओके।
अम्मा बसेछे?
हाँ। अच्छा, तो जा उठा आन ले।
बाबुरो?
ओके, ले ले। मच मच करता, दाल वाली खाबो त। रसुन ले ले, আমাকে। আগুন হলে তো আরো দিয়ে দিবে তুমি।
নিতে হবে।
இதில் உள்ள மேலே உள்ள தோலெல்லாம் உரிச்சிட முடியும். உரிச்சிட்டோம்னா இப்படி சுக் சுக், நல்லா வெள்ளையாக கிடைக்கும்.
इला बुगिया, सोमा आर पुनिता।
हाँ, भालो, भालो, भालो। ओ, दशा काम करलो। काका दाबी खाइ। केना नी खाबो?
मोर संगे जय राधेও नी खावा।
आर दमका देवा पारोल, आर बाबुल रोल, सूरज नी छे। सूरज छे, ओमा दोनों नी।
तीनों नी।
अमूल नी।
अमूल आगे और नीचे तो। अगला बार नीचे।
मार अमूल खाबे बुगिया।
बुगिया खाबे,
खाबे। एरे होइचे पातना टिपा।
पातना टिपा।
तो आगे तो कोतो बात ना नी कोनी। आलादा
से। ना, बुझि जाचे। मुसिला उठा।
मुसिला
अदि बाबुर सागला इला एकखान को एकखान थाली करे झाका दे।
झाका दे। उपति।
झाका दे दे।
बाबू, गुड़ गान छे का? बुगिया खाना बाबू। माछ खाबो, माछ? माछ खाबो?
तो का खालन ते की? आई फम पाइछ नखजारा।
किला? आई मा, लाडूला। आन जा।
अगला बछर।
नखजारा तोर फमेनी।
आन, देवा आन।
देवा लोग की सेवा।
नखजारा आई, आई।
नखजारा जल नी खाना एकदम। खाना एकदम।
दिमला।
करिल।
हाँ, हाँ। दे आकाश।
रस, ए, राधे।
माने ना गे। बाबू धर रे।
ले, ले बाबू, ले।
ले, ले।
அதுக்கப்புறம் நம்ம ஊர் கார்த்திகை தீபத்துக்கு செய்யற மாதிரி.
হ্যাঁ, দিলে, দিলে সিনাই।
তাড়াতাড়ি এক জানি কানি।
নি কানবে রে, জল গিয়ে দিকে।
আর পানি খানতে নেই করতে।
கார்த்திகை தீபத்துக்கு நமக்கு எப்படி பொரி உருண்டை ஸ்பெஷலோ, அது மாதிரி இங்கே பொங்கல் டைம்ல பொரி உருண்டை ஸ்பெஷல்.
হাওয়া লাগাতে লেট পড়ে গেছে।
இது நான் செஞ்ச பொரி. என்ன பாகு காய்ச்சக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டேன்னா, அது பேர் என்ன?
ঘরখানতে তো কাম দিয়ান চলিয়া খান।
கடல உருண்டைக்கு பாகு காய்ச்சுற மாதிரி காய்ச்சிட்டேன். அப்படி காய்ச்சக்கூடாது, கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதனால இப்படி ஆயிடுச்சு.
এই ধরি লিলা, একদম জার পড়ি গেলে হয়ে গেল।
ঠান্ডি।
উনা
<laughs> இப்போ என்னென்னா எங்கள் வீட்டில் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து எங்கள் சித்தி வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் நைட்டு செஞ்சு காலைல வந்து சுட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து சுட்டு தான் சாப்பிட்ணும், அவிச்சு சாப்பிடக்கூடாது. நாலுலேருந்து அவிச்சு சாப்பிடணும். வாங்க சித்தி வீட்டு போய் பார்க்கலாம்.
খালি না তুই
আগে সাহায্য না আকাশ পেনবানি দিয়ে কে বলে কে কি বা
বলে ফের বলিল আমা মন্দিরে ছোট বড় এক বড় এই দিনু
কে কল গে আকাশ ভিডিও বানবা আসে দাদা কি বা
মামা আলুয়া চাউলা দিনু অতলা।
লারে কিনা পালবি
আমার বানাই মরবা
এই তুই করছিস কি?
যাবো বাজার যাবো কি?
এই দিবা কেনরা
এই বাজার যাবো, কেতক্ষণে যাবো?
কুন্ডো গাড়িতে যাবো তোমার
আমার গাড়ি না, আমার রাত নো আমার বেড়ায় যাবো। এতলা জানা গুদুর গপ কথা কথা গাড়ি নিয়ে যাবো লাথম লাথ না।
ঘর যাবে
বেড়া যাবো।
নাই
চুপ মারো না কে
আমার বগিয়া কাছে না ওটা কোনো এই எங்கள் சின்ன சித்தி வீடு.
বুগিয়ালা কি করে ভাবি? বুগিয়ালা কি করে?
புகையெல்லாம் காக்கு
কি তোমার কি তোমার ভাষা কি করছে?
আমাদের புகையா নিচে গে দুসরা புகையா ஆமா பொங்கல் பொங்கல்.
ওই খাবার মধ্যে ঠিক লাগে জঙ্গল মঙ্গল পেঙ্গল পেঙ্গল।
இப்போ பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் பொங்கல் கொண்டாடி இருக்காங்கன்னு. பொங்கலோட ரெண்டாம் நாள் இதுதான். என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெருப்பை மூட்டி, அதாவது நெருப்பு மூட்டி அதில் வந்து அந்த அந்த கொழுக்கட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுடணும். சுட்டு வந்து அது உள்ளே ஏற்கனவே வெல்லம் வச்சுருப்பாங்க. அந்த அந்த இதுக்குள்ளே வந்து வெல்லம் வச்சதும் இருக்குது, வெல்லம் இல்லாததும் இருக்குது. அந்த வெல்லம் வச்சதை வந்து இப்படி சுட்டு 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 சாப்பிடணும். சுட்டு வந்து வெல்லத்தோடு வச்சு சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கணும். அது வந்து இந்த ஊரோட பாரம்பரியம், இந்த ஏரியாவோட பாரம்பரியம் தான் வெல்லம். அதுக்கப்புறம் எள் ரெண்டுத்தையும் வந்து சேர்ந்து வச்சு சாப்பிடணும். அந்த இதோட ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் குளிக்க உள்ள வந்து கடுகு பூ இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலர் கடுகு பூ காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை வந்து இன்றைக்கி வந்து தலையில் வச்சு குளிக்கணும். தலையில் வச்சு குளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, புண்ணாக்கையும் வந்து நல்லா நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு, அது என்ன புண்ணாக்கு தெரியுமா, கடுகு எண்ணெயோட புண்ணாக்கு. கடுகு எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் புண்ணாக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த புண்ணாக்கு அது அதை நல்லா வந்து ஊற வச்சு அதை நல்லா மசிச்சு அதுக்கப்புறம் அதை தலையில் வச்சு குளிச்சுட்டு மறுபடியும் கடுகு பூவையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு அதையும் வச்சு தலையில் வச்சு குளித்தோம்னா இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குங்கிறது இவங்களோட ஒரு ஐதீகம்.
அதை வந்து பாரம்பரியமாக இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு சுட்டு எடுத்து சாப்பிட்றாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. மற்றபடி நீங்கள் வந்து சைவம் தான் சமைக்கணும், அசைவம் தான் சமைக்கணும் அதெல்லாம் இல்லை. எதுனாலும் சமைச்சிக்கலாம். அவங்கள பொறுத்து இருக்குது, அவங்கவுங்கள பொறுத்து இருக்குது. பேர் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க வந்து அசைவம், பேர் எடுக்கலை அப்படின்னா எனக்கு பிடிச்சது சிக்கன் தான், அதனால் நான் சிக்கன் சாப்பிட்டேன். அவங்களுக்குலாம் பிடிச்சது மீன், அவங்க மீன் சாப்பிட்றாங்க. ஸோ அது மாதிரி தான் என்ன எது வேணாலும் சாப்பிட்லாம். என்னால் பேசக்கூட முடியலை, செம்ம குளிர், கையெல்லாம் சுருங்கி போயிட்டு வரேன், விரைச்சி போயிட்டு அந்த மாதிரி நல்லா குளிருது. மணி 9:15 ஆகிட்டு. ஸோ என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வர வீடியோ என்ன இருக்கும்னா, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோமா, இப்போ வந்து எங்கள் நாத்தனா வீட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா எங்கள் நாத்தனா வீடு பக்கம் வந்து திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவை போய் தான் நான் வந்து ரெண்டாவது வீடியோ போட போகிறேன். எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகிறதா நான் ரெண்டாவது வீடியோ போட போகிறேன். ஸோ அந்த வீடியோக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.